கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, இந்த வரலாறு நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து இந்த மௌக்கில் அரப் அரபுகளுடைய அந்த இதை வந்து நம்ம பார்க்கும்போது ரொம்ப நீண்ட சில செய்திகள் என்ன செய்கின்றது, வருகின்றது. அதனால எப்படி இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலிருந்து எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அந்த பரம்பரை வருகின்றது என்பதை நாம் என்ன செய்கின்றோம், இந்த வகுப்புல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரை சம்பந்தமான ஒரு சில செய்திகளை இந்த வகுப்பிலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சுனன் திருமிதியினுடைய மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அன் வாசிலத் இப்னு அஸ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்னல்லாஹ் அஸ்தஃபா மின் வலது இப்ராஹீம இஸ்மாயில, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளிலிருந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த அந்த பரம்பரையை பற்றி சொல்லும் போது அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளிலிருந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்வு செய்தான். வஸ்தஃபா மின் வலதி இஸ்மாயில பனி கினானா, ஏன்னா கினானா வம்சத்திலிருந்து கினானா அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளில் கினானா குடும்பத்தை என்ன செய்தான், தேர்வு செய்தான் அப்படிங்கிறாங்க. வஸ்தஃபா மின் பனி கினானா குரைஷன், அதாவது கினானா குடும்பத்திலிருந்து குறைஷிகளை அல்லாஹ் தேர்வு செய்தான். அடுத்து சொல்றாங்க வஸ்தஃபா மின் குரைஷின் பனி ஹாஷிம், குறைசிகள் அந்த குடு குறைஷிகளிடமிருந்து ஹாஷிம் குடும்பத்தை அல்லாஹ் தேர்வு செய்தான். வஸ்தஃபானி மின் பனி ஹாஷிம், ஹாஷிம் குடும்பத்திலிருந்து என்னை அல்லாஹ் தேர்வு செய்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த பரம்பரையை என்ன செய்கின்றார்கள், சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று சுனன் திருமதியினுடைய மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸிலே இன்னும் ஒரு செய்தி இடம்பெறுவதை நாம் பார்க்கின்றோம். இன்னல்லாஹ ஹலக்கல் ஹல்க, அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், படைப்பினங்களை படைத்து ஃபஜஅலனி மின் ஹைரிஹிம் மின் ஹைரி ஃபிர்கிஹிம் வ ஹைரில் ஃபரீகைனி சும்ம தஹய்யரல் கபாயில ஃபஜஅலனி மின் ஹைரி கபீலத்தின் சும்ம தஹய்யரல் புயூத ஃபஜஅலனி மின் ஹைரி புயூத்து புயூத்திஹிம் ஃபஅன ஹைருஹும் நஃப்ஸன் வ ஹைருஹும் பைத்தா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்பினங்களை படைத்து அவற்றில் மிக சிறந்த ஒரு பிரிவிலிருந்து என்னை ஆக்கி வைத்தான். பிறகு அந்த பிரிவை இரண்டாக ஆக்கி, அதாவது அவர்கள் அவர்களில் வந்து காஃபிர்கள் முஸ்லிம்கள் அப்படிங்கிற மாதிரி இரண்டு பிரிவாக ஆக்கி அதிலே சிறந்த பிரிவில் என்னை ஆக்கினான். பிறகு அல்லாஹு தாலா கோத்திரங்களை தேர்வு செய்து அதில் சிறந்த கோத்திரத்தில் என்னை படைத்தான். பிறகு அல்லாஹு தாலா குடும்பங்களை தேர்வு செய்து அதில் மிக சிறந்த குடும்பத்தில் என்னை ஆக்கினான். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஅன ஹைருஹும் நஃப்ஸன் வ ஹைருஹும் பைத்தா, நான் ஆன்மாவாலும் சிறந்தவன், குடும்பத்தாலும் சிறந்த பாரம்பரியத்தை கொண்டவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதை நாம் என்ன செய்கின்றோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரை சம்பந்தமாக நாம் என்ன செய்கின்றோம்? பார்க்கின்றோம். காரணம், இந்த ரசூலுல்லாஹ்வுடைய பரம்பரையை குறித்து ஒவ்வொரு முஸ்லீமும் என்ன செய்ய வேண்டும்? தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நடிகர்களுடைய பெயர்கள் தெரிகின்றது, நடிகர்களுடைய தகப்பனாருடைய பெயர் தெரிகின்றது, ஏன்னா நடிகைகளுடைய பெயர்கள் தெரிகின்றது, நடிகையினுடைய அம்மாவனுடைய பெயர் தெரியுது, அப்பாவனுடைய பெயர் தெரியுது. ஏன்னா அவங்களுடைய அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன விளையாட்டு பொழுதுபோக்கு, இது எல்லாவற்றையும் என்ன செய்கின்றார்கள் நம்முடைய குழந்தை குழந்தைகள் கிரிக்கெட் வீரர்களை பற்றி தெரிந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் யாரை நம்முடைய பிள்ளைகள் அறிந்து வைத்திருக்க வேண்டுமோ, யாருடைய பரம்பரையை தெரிந்து வைத்திருக்க வேண்டுமோ, அந்த விஷயத்துல என்ன செய்யறாங்க? கோட்டை விடுகின்றார்கள். அதனால ஒவ்வொருவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரம்பரையை, அவர்கள் யார், எந்த பரம்பரையிலிருந்து வந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? தெரிய வேண்டும். அவ சுருக்கமாக சொல்ல போனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அதுக்கு பிறகு குரைஷி, அப்துல் மனாஃப், ஹாஷிம், அப்துல் முத்தலிப், அப்துல்லா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி அவர்களுடைய பரம்பரை தந்தை வழியாக நாம் என்ன செய்கின்றோம்? அவர்களுடைய பரம்பரையை பார்க்கின்றோம். தாய் வழியாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை ஒன்று சேருகின்றது என்பதை உங்களுக்கு நாம் என்ன செய்வோம்? இந்த வகுப்பிற்கு பிறகு நோட்ஸாக நாம் என்ன செய்வோம்? உங்கள் அனைவருக்கும் கொடுப்போம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரை சம்பந்தமான சுருக்கமான சில முக்கியமான அடிப்படை தகவல்களை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகளில் இன்னும் தெளிவான சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வகுப்புகள்ல எப்படி இந்த இஸ்லாமிய சமூகத்திலே ஷிர்க் என்பது, இணை வைப்பு என்பது பரவியது, அந்த இணை வைப்பு பரவி அந்த காலகட்டத்தில் அரபுகளுடைய நிலைகள் எப்படி இருந்தது, அவர்களுடைய அந்த இணை வைப்பான அந்த வழிபாட்டு முறைகள் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வகுப்புகளில தெரிந்து கொள்வோம். சில செய்திகள் அந்த வரலாறு கொஞ்சம் நீட்டமாக போக வேண்டாம் என்பதற்காக சில செய்திகளை நாம் சுருக்கி உங்களுக்கு தருகின்றோம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த வகுப்புகளில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.